அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இந்த பதிவை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியான thulam rasi மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம், எந்த மாற்றமும் இல்லை. ஜூலை மாதத்துல பார்த்த மாதிரி ராகுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல, அதுலயும் குரு பார்வையில ராகுடைய சஞ்சாரம். ஸோ இது வந்து சிமிலரா அப்படியே எடுத்துட்டு போகுது. போன மாதத்தோட கண்டினியூஷன் இந்த மாதத்துல இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா சனி இந்த மாதத்துல வக்ரம் ஆயிராரு. ஆறாம் இடத்து சனி வக்ரம், ஸ்தான பலத்தை இழந்த சனி பகவான். ஆனா 4 5ஆம் இடத்துக்கான ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்களை சிறப்பான முறையில நமக்கு கொடுத்துருவாரு. அதை ஒரு யோகமான நிலைக்கு மாத்தி விடுவாரு. ஆனா ஆறுல சனி வக்ரம் ஆகுறது குற்றம் தான். நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு அது ஒரு வகையில யோகமா அது கன்வெர்ட் ஆகும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. குரு வந்து நமக்கு ஒன்பதுல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. இது குரு பலம்னு சொன்னாலும் துலாம் ராசிக்கு குரு அவ்வளவா ஃபேவர் பண்ண மாட்டார். ஏன்னா 3 6க்குரிய ஒரு கிரகம் ஒன்பதுக்கு போறது குற்றம் தான். அதே இந்த மாதிரி நம்முடைய ராசிநாதனான சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. சுக்கிரன் பாகியத்துல இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு. ஆனா குருவோட கன்ஜெக்ஷன்ல இருக்கிறது போராட்ட அமைப்பு கொடுத்துரும், கிரக யுத்த அமைப்பு ஏற்படுது. சோ அதை நம்ம கொஞ்சம் டீப்பா நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, அது ஒரு நல்ல அமைப்பு தான். 11ஆம் அதிபதி 10ல இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு. புதன் பாகியாதிபதி 12ஆம் அதிபதி அவர் வந்து ஒரு நல்ல நிலையில தான் இருக்காரு, பெருசா நெகட்டிவா இல்ல. சூரியனோட இணையும் போது அது யோகமா கன்வெர்ட் ஆயிடும். புதனாதித்ய யோகம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். அடுத்தது லாபஸ்தானத்துல தனித்த கேது, கேதுவுடைய சஞ்சாரம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கேது ரொம்ப பிரைட்டா இருக்காரு. அடுத்து 12ஆம் இடத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய். செவ்வாய் வந்து நமக்கு 2 7க்குரிய ஒரு கிரகம். அவர் 12க்கு போறது அந்த மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்ல. இருப்பினும் அது பெரிய அளவுல பாதகங்களை பண்ணிடாது. அதன் வகையில அதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 11ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. வக்ரத்துல இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அடுத்த சூரியன் 16ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. மேலும் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. சூரியன் கேது இணைவு அவ்வளவா சிறப்பு இல்ல. கேதுவோட சூரியன் இணையக்கூடாது. ஏன்னா ரெண்டும் பகை கிரகம், அந்த இடத்துலயும் கிரக யுத்தம் ஏற்படும். ஆனா சூரியன் ஆட்சியா இருக்கிற பட்சத்துல சூரியன் இந்த கிரக யுத்தத்துல வெற்றி அடைவார் அப்படிங்கிற அமைப்பின்படி இந்த மாதத்துல 11ஆம் அதிபதி 11ல இருக்கிறது நமக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்த புதன் மாதத்தோட கடைசியில கரெக்டா 30ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட இணைகிறாரு. மேலும் கேதுவோட இணைகிறாரு. இது வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அபாரமான வளர்ச்சி கொடுத்துரும். எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ஃபுல்லாவுமே ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து சுக்கிரன் மாதத்துல 20ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா ஒரு பயிற்சி பண்ணுவாரு. நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஸோ இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிநாதன் ஜீவனத்துக்கு வர்றது ரொம்ப நல்ல அமைப்பு. ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிநாதன் குருவோட இணைந்த நிலையில 9ஆம் இடத்துல. இது வந்து பார்த்தோன்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யோசனை அதிகப்படுத்தும். தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒத்து போகாத நிலை, அதே மாதிரி தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சுக்கிரன் 9ல இருக்கிறதுனால பொருளாதார அபிவிருத்தி அபாரமா இருக்கும். நல்ல பொருளாதார வரவு இருக்கும். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் அட்லீஸ்ட் ஒரு வகையில ட்ரெஸ் ஆச்சும் எடுப்பீங்க, உடுத்த ஆடையாச்சும் எடுப்பீங்க. அந்த மாதிரி சுக்கிரன் 9ல இருக்கும்போது புதுசா ஏதாச்சும் பொருளை வாங்குறதுக்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல குருவோட இணைந்த அமைப்புல இருக்கிறதுனால ஒன்னை இழந்து ஒன்னை பெறக்கூடிய அமைப்பு வரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இழந்து வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாங்கக்கூடிய அமைப்பு வரும். ஸோ மாற்றத்திற்கான அறிகுறிகள் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கு. ஆனா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சூரியன் புதன் இணைவு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் கேது இணைவு. ஸோ இதெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தொய்வு நிலையில அந்த மாதத்துல சரியாயிடும். படிப்புல ஒரு தெளிவு, படிப்புல ஒரு நல்ல வளர்ச்சி, அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதுலயும் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அந்த ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். சூரியன் புதன் கேது ஆராய்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஆராய்ச்சி துறை சம்பந்தப்பட்ட படிப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஞானத்தையும் ஒரு அற்புதமான புரிதலையும் தெளிவையும் கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சோ அதெல்லாம் இப்ப கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் ஆகும். உங்களை படிக்க விடாம எதெல்லாம் உங்களை அதிகமா டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்துச்சோ அந்த விஷயம்லாம் இப்ப உங்களை விட்டு விலகும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எனவே கல்விக்கு ரொம்ப சிறப்பு தான் அந்த மாதம். அடுத்தது நம்ம பார்க்கறது 5ஆம் இடத்துல ராகு. இது பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சார்ந்த விஷயம். இதுல வந்து டிஃபால்ட்டா ஏற்றத்தாழ்வான பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுல ஒரு விதத்துல மகிழ்ச்சியும் கொடுக்கும், ஒரு விதத்துல கவலையும் கொடுக்கும். அப்படியே கலந்து ஒரு கலக்கமா கொடுக்கும். எதையும் ஓப்பன் டு ஓப்பனா யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாது. எல்லாமே மனசுக்குள்ள பூட்டி வச்சு கவலைப்படுற மாதிரியான ஒரு அமைப்புல கொடுக்கும். ஸோ இது டிஃபால்ட்டா 5ல ராகு இருக்கிற வரைக்கும் மேலோட்டமா இருந்துகிட்டே இருக்கும். அது விலகுற வரைக்கும் இருக்கும். அடுத்தது 6ஆம் இடத்துல சனி. இது வந்து பய உணர்வை கொடுத்துரும். பயம் வந்து இப்ப அதிகரிக்கும். அடுத்தது என்ன நடக்கும், ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமா இருக்கும் பயம். 6ஆம் இடத்து சனி வந்து பொதுவா வந்து பார்த்தோன்னா தைரிய அபிவிருத்தியை கொடுக்கும். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வில் பவரை கொடுத்துரும். ஆனா இப்ப சனி வக்ரமா இருக்கிறதுனால பயம் அதிகரிக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான யோசனை அதிகரிக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது நல்லதுதான். இப்போ வந்து கடன் சிந்தனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகரிக்கிற மாதிரி ஆகி அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை உங்களை எடுக்க வைக்கும். அதன் வகையில இது சிறப்பு. ஆனா பொதுவா பார்த்தோன்னா மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல. அதே மாதிரி இந்த குடுத்தல் வாங்கல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணக்கூடாது. இப்ப நீங்க கடன் உதவி பண்ணீங்கன்னா கொடுக்குற பணம் சாமானியமா கைக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடா ஒரு சில பய உணர்வுகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி ஒரு சில மருத்துவ செலவுகளை செய்ய வச்சு அதுக்கான நிவர்த்திகளை கொடுக்கும். பயத்தோடு அப்படியே எடுத்துட்டு வந்து அதுக்கான நிவர்த்தியை கொடுத்துரும். அது வந்து நம்ம ஒரு பெரிய ஹைலைட்டா நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த மாதத்துல தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். தாயாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஆனா அந்த மாதத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனத்துல சூரியன் புதன் இணைவு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். செகண்ட் ஹாஃப்லயும் வந்து பார்த்தோன்னா புதன் இருப்பாரு. 30ஆம் தேதிக்கு மேலதான் வந்து புதன் வந்து அந்த இடத்த விட்டு டிரான்சிட் ஆகுறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல வளர்ச்சி இருக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு. நீங்க இந்த நேரத்துல யார்ட்டாச்சும் இப்போ உதவி கேட்கறீங்கன்னா அந்த உத்தியோகம் சார்ந்த உதவி உங்களுக்கு அற்புதமா கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு இப்ப சிறப்பான முறையில கிடைக்கும். உடைய முயற்சிக்கான வெற்றி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கிடைச்சிரும். உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்களும் சிறப்பான முறையில கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல ஏதாச்சும் பணிச்சுமை இருக்குன்னா அது இந்த மாதத்துல குறையும். அந்த பணிச்சுமையெல்லாம் ஓரளவுக்கு குறையும். ஒரு ஃப்ரீ மைண்டடா உங்களுடைய ஒர்க்கை கொஞ்சம் ஹாப்பியா எடுத்துட்டு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது தொழில். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் சிந்தனை அதிகரிக்கும். ஆல்ரெடி இருக்கிற பிசினஸை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதுல வேற ஏதாச்சும் அதிகமான ப்ராஃபிட் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அதிகரிக்கும். இப்போ பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையும் பிசினஸ் ரிலேட்டடான மைண்ட் செட்டும் இப்போ அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாபாதிபதி ஜீவனஸ்தானத்துல, 12ஆம் அதிபதி ஜீவனஸ்தானத்துல, சோ இந்த அமைப்பு இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளதான் உங்களை இழுத்து விடும். 6ல சனி வக்ரமா இருக்கிறதுனால கண்மூடித்தனமா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அவேர்னஸா இருந்துக்கோங்க. அவசரப்பட்ட அகலக்கால் எதுலையும் வச்சிட வேண்டாம். பட் ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பதான் நீங்க ஒரு புதுசா தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம்னு யோசிக்கிறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிட வேண்டாம். ஆனா நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை நல்லா ப்ராஃபிட்டோட கெயின் பண்ண முடியும். ஏன்னா 11ல இருக்கிற கேது நல்லா ப்ராஃபிட் கெயினை கொடுத்துரும். அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய யோகமான அமைப்பு. எனவே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சியை இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம், நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணலாம். லோ லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஸ்டார்ட் பண்றது ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. பொருளாதார ரீதியா அந்த மாதத்துல பெருசா இடைஞ்சல்கள், பெருசா பிரச்சனைகள் எதுவும் வராது. பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிவர்த்தியாகும், பூர்த்தியாகும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது செலவு சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 12ல செவ்வாய், ஃபேமிலி, வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, அதே மாதிரி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் அதிகமான செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2 7க்குரிய ஒரு கிரகம் 12ஆம் இடத்துல மறைந்த நிலையில இருக்காரு. எனவே இந்த மாதத்துல குடும்பம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி வண்டி, வாகனம், இதுல ஏதாச்சும் பழுது நீக்கல் சார்ந்த வகையில ஒரு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது உடல் ஆரோக்கியம், மெடிக்கல் நீட்ஸ் ஏதாச்சும் தேவைப்படலாம். ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மருத்துவ செலவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள செலவு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. நிறைய பொருளாதார வரவு இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிரும். ஆனா செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தாறுமாறா செலவு ஆயிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் இந்த மாதத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில ஒரு சில தடை, தாமதம், தடுமாற்றம் தென்படுற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி மறைந்த நிலையில இருக்காரு 12ஆம் இடத்துல. செலவு அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி மேற்கொள்றீங்கன்னா ஆளால ஆசை காட்டி உங்ககிட்ட பணத்தை பறிப்பாங்க. செலவு அதிகமா பண்ணுவீங்க. ஒரு ரிசல்ட் வந்து தாமதமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. யாரடி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. சுப செய்தி மிக விரைவாகவே கிடைச்சிரும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையால அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் வாழ்க்கை துணை மேல எந்த ஒரு கோபமும் இல்லாம அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு எடுத்துட்டு போயிடுறது நல்லது. ஏன்னா செவ்வாயுடைய 8ஆம் பார்வை 7ஆம் இடத்துல இருக்கும். இது கோப உணர்வை தூண்டும். வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுத்துறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. ஓவரால் அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன்லாம் ஒரு நல்ல நிலையிலே ஸ்கோர் பண்ணிருக்கு. சுப மாற்றங்கள்லாம் நிறைய உண்டு. குறிப்பா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கல்விக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி ஹெல்த், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். இதுல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தா கொஞ்சம் நியூட்ரலா அமைதியா டிராவல் பண்றது நல்லது. எலி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுத்து கோபத்தால எதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய மைண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்துல 6ஆம் அதிபதியோட நம்முடைய ராசிநாதன் சேர்ந்திருக்கிறதுனால எல்லாத்து மேலேயும் ஏதோ ஒரு மாதிரி எரிச்சல் உணர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோப உணர்வு அதிகரிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. மைண்ட் அப்படியே ஏதோ ஒரு போட்டு அமுத்துற மாதிரியே ஃபீல் ஆகும். எனவே அந்த மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தால எதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனவே அதை மட்டும் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா எந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். தசா புக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.